தமிழ்வழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மின்சாரத்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து வருகிற ஜூன் 10ஆம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதென வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமையில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடலூர் மாநகராட்சியில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் கணக்குகள் சரிவர பராமரிக்கப்படவில்லை எனவும், கடலூர் மாநகராட்சி பகுதியான சாம்பசிவம் நகரில் 50 ஆண்டு காலமாக குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை, ஆனால் குடிநீர் வரி போடப்படுவதாகவும், கடலூர் மின்சாரத்துறையில் அலட்சிய போக்காக செயல்படுவதாகவும், கடலூர் சுரங்கப்பாதையில் உள்ள இரும்பு தூண் விழும் நிலையில் உள்ளதாகவும், அதை சரி செய்ய கோரி நெடுஞ்சாலைத்துறை செயற்பொறியாளரிடம் பலமுறை வலியுறுத்தியும் சரி செய்யப்படவில்லை மற்றும் பல்வேறு துறைகளால் பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததாலும், கடலூர் வன்னியர்பாளையம் காமராஜர் நகர் பொது இடத்தை தனிநபருக்கு பட்டா போட்டு கொடுத்தது சம்பந்தமாகவும் சம்பந்தப்பட்ட துறைகள் நடவடிக்கை எடுக்க கோரி வருகிற ஜூன் 10ஆம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர் நல சங்க மாதாந்திர கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் துணைத் தலைவர் முகுந்தன், பொருளாளர் தண்டபாணி, செய்தி தொடர்பாளர் டாக்டர் டி ராஜமச்சேந்திர சோழன், இணை செயலாளர் ஜெயக்குமார், புருஷோத்தமன், வாணிவரதன், லோகு, பக்தவச்சலம், பச்சையப்பன், செல்வராஜ், அருள்ஜோதி குமரன், அப்துல் ஜபார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதுதான் இப்போ ஆலோசனை. அதுக்கு என்ன லெட்ரு போடுறோம், லெட்ரு தெரியப்படுத்துகிறோம், வாட்ஸ்அப்பில் போட போகிறோம், விளம்பரப்படுத்த போகிறோம், பேப்பர்காரர் செய்தி போட போகிறாரு, செய்தியை போட போகிறாரு, எல்லாம்
ஒவ்வொருத்தரும் 20.
அவங்கள நம்ம வந்து தகவல் கொடுத்து அவங்கள நம்ம வந்து
குறைஞ்சபட்சம்
குடும்ப தலைவர் நேராகவே ஒவ்வொருத்தரும்.